கணவன் மனைவி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்த பந்தம், உறவுகள், இவங்க எல்லாரோடையும் பிரச்சனை வரும். கண்டிப்பாக பிரச்சனை வரும், மனஸ்தாபம் வரும், சண்டை சச்சரவு வரும், எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாது. நாம் நினைக்கிறது ஒன்று, அவங்க நடக்கிறது ஒன்று, சரிங்களா? இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும், சரிங்களா? ஆனாலும் கூட நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஒருத்தர் மேலே எரிச்சல் படுவது, கோவப்படுவது, பொறாமைப்படுவது, ஆத்திரம் அடைவது, வார்த்தையினால் வசப்படுறது, திட்டுறது, முகத்துக்கு நேராக திட்டுறது, இல்லைன்னா புறங்கூறுறது, கெடுத்து பேசுறது, சரிங்களா? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்திரத்தை தீர்த்துக்கிறது, கொட்டி தீக்கிறது. இப்படி நீங்கள் செய்கிறதுனால் ஏதாவது பலன் உண்டா? நீங்கள் உங்கள் பாஸ்டர் மேலே, உங்கள் கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, சொந்தக்காரங்க மேலே, பக்கத்து வீட்டுக்காரங்க மேலே, உறவுகள் மேலே, யாருக்கிட்டேயாவது நீங்கள் எரிச்சல் பட்டா, நீங்கள் கோவப்படுறதுனால உங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? நீங்கள் சண்டை போடுறதுனால ஏதாவது பலன் இருக்கா? நீங்கள் ஒருத்தர் கெடுத்து பேசுகிறதுனால ஏதாவது பலன் இருக்கா? ஒருத்தரை பற்றி குறை பேசுகிறதுனால பலன் இருக்கா? தெரிஞ்சோ தெரியாமலையோ, அவர் முன்னாடி பேசினா சரி, பின்னாடி பேசினா சரி, இருக்கா? எனக்கே நேற்று தான் புரிஞ்சுது. இந்த சத்தியத்தை கர்த்தர் சொல்லி தரும்போது கர்த்தர் என் கூட இருக்காருங்கிற நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அடிக்கடி ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதில் இதுவும் ஒன்று. இந்த சத்தியம் தெரியாமலே போச்சு பாருங்க. இந்த சத்தியம் எப்படிங்க நமக்கு தெரியாமலே போயிட்டு, புரியுதா? நாம் எரிச்சல் பட்டாலோ, கோவப்பட்டாலோ, சண்டை போட்டுட்டு இருந்தாலோ, இல்லை பேசாமல் வீம்புல இருந்தாலோ நமக்கு ஏதாவது பலன் உண்டானா? சத்தியமாக சொல்கிறேன், கிடையாது. உலகத்தான் நினச்சிட்டு இருக்கிறான், பலன் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறான். என்ன தெரியுமா பலன்? ஆத்திரத்தை கொட்டி தீர்த்துட்டேன். ஆமாம், எப்படி பேசலாம் என்ன, அவன் வயசு என்ன, என் வயசு என்ன, ஆமாம் அவனெல்லாம் விடுவானா, அதனால தான் அப்படின்ட்டு உலகத்தானுக்கு இந்த ஆத்திரத்தை கொட்டி தீக்கிறான், அவ்வளோதான். ஆனால் அவனுக்கு இதனுடைய இதுக்காக ஏதாவது நன்மை வருமானா கிடையவே கிடையாது சார். நான் எழுதி தரேன், கிடையவே கிடையாது சார். இவ்வளோ அறிவாக யோசிக்கிறீங்களே பிரதர், எல்லாம் அவர் தான், நான் கிடையவே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், சபையில் சேர்ந்துருங்கன்றேன். நான் கற்றுக்கிட்டேன், நான் மனம் திரும்ப ஆரம்பிச்சிட்டேன். நான் யார் மேலே எரிச்சல் அடைஞ்சாலும், யார் மேலே கோபம் கொண்டாலும், யாரை ஒதுக்கி வச்சாலும், யாரை தள்ளுனாலும், யாரை வெறுத்தாலும் எனக்கு நஷ்டம் தானே தவிர லாபம் கிடையவே கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுது, ஆமாம், உன்னை நேசிப்பது போல, உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்களுக்கு ஒருத்தர் தீமையே செஞ்சாலும், உங்களை ஒருத்தர் கெடுத்தே பேசினாலும், நீங்கள் அவங்கள மன்னிச்சு அவங்கள சபிக்கிறதுக்கு பதிலாக ஆசீர்வதிச்சா, அவங்கள வெறுக்கிறதுக்கு பதிலாக நேசிச்சா, அவங்கள விட்டு பிரியறதுக்கு பதிலாக அவங்களோட இணைஞ்சே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா?
இதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களை திட்டுறாங்க, அவங்கள நீங்கள் மன்னிக்கிறது, அவங்கள ஆசீர்வதிக்கிறது. உங்களை குறித்து பயங்கரமாக கெடுத்து பேசுகிறாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள மன்னிக்கிறீங்க, நேசிக்கிறீங்க. ஆண்டவர் அந்த இருதயத்தை பார்த்துட்ருக்கிறார். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்த்துட்ருக்கிறார். சார் உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார் சார். எத்தனை பேர் சார் நம்புறீங்க? நீங்கள் மட்டும் அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்துட்டா அதான் சொல்கிறார். ஆமாம், மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் வரும், 5லேயே 6லேயே வரும். நன்மை செய்கிறவருக்கு அல்ல, தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்யணுமா? ஏனென்றால் அப்பொழுது நீங்கள் உங்கள் பரம பிதாவுக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். கையை தட்டி.